கண்ணதாசன் சொல்லுவார், 6 ரூபாய் சம்பளத்துக்கு நான் காரைக்குடியில் மளிகை கடையில் பொட்டணம் அடிச்சிட்டு இருப்பேன். அவரை மாதிரி உண்மையை அப்படியே சொல்கிறது யாராலையும் முடியாது. 100 ரூபா சம்பாரிச்சாதான் நம்ம வாழ முடியும்னு நினச்சி கையில் ஒரு கருப்பு பெட்டியோட கண்ணகி சிலைக்கு கீழே போய் சென்னையில் படுத்திருந்தேன். காவல்துறை அதிகாரி வந்து தட்டி எழுப்புனான். முழிச்சு பார்த்தேன், என்னடா முழிக்கிறேன்னு கேட்டான். தூங்கினவனை எழுக்கணும், முழிச்சான் என்னையா பண்ணுவான்னு கேட்டேன். உடனே சரின்னு சொல்லிவிட்டு கோடம்பாக்கத்துக்கு போனேன். நான் கதை எழுதுறதுக்காக போனேன். அங்கே உனக்கு பாட்டு எழுத தெரியுமான்னு கேட்டான். ஓ, எழுத தெரியுமே அப்படின்னா. என்ன பொழைச்சாகணும், என்ன பேரில் எழுதுறீங்க அப்படின்னா. அப்போ தான் முதல் முதலாக கண்ணதாசனுங்கிற பேரில் எழுதுறேன்னு எல்லாம் இப்படி சொல்லுவாங்களே, கண்ணதாசன் அந்த தாசன் இந்த தாசன், அதனால கண்ணதாசனுங்கிற பேரில் எழுதுறேன்னு. அவர் சொல்கிறாரு, நான் 100 ரூபா சம்பளத்துக்கு போனவன் பாட்டு எழுத ஆரம்பித்தோன்னா 1000 ரூபா கொடுத்தான். எனக்கு தலகால் புரியல. எப்படியும் லட்சாதிபதி ஆகி தான் காரைக்குடிக்கு போகணும்னு நினச்சேன். திடீர்னு பாட்டு எழுதுறதுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தான்.